இன்னைக்கு வாஸ்துல ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு, அதாவது காம்பவுண்ட் கேட் எந்த பகுதியில் அமைக்கணும் அப்படின்றது தான். பொதுவாகவே இது வீட்டுக்கும் பொருந்தும், இல்லை வந்து ஒரு பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியாக இருந்தால் எல்லாத்துக்குமே பொருந்தக்கூடிய காமனான ஒரு பதிவு தான். ஆஃபீஸ்க்கும் பொருந்தக்கூடிய ஒரு விஷயம் தான். எப்போதுமே உச்ச பகுதியில காம்பவுண்ட் கேட் என்பது வரணும். ஏன்னா அந்த காம்பவுண்ட் கேட்டும் மெயின் டோரும் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அந்த பகுதியில தான் ஒரு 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 எந்த ஒரு ஆற்றலாக இருந்தாலும் அந்த பகுதியில தான் வரணும். அதுவே நல்ல பகுதியில அந்த காம்பவுண்ட் கேட் அமைக்கும் பட்சத்துல சுப ஆற்றல்கள் அந்த வீடாக இருந்தாலும் இண்டஸ்ட்ரியா இருந்தாலும் உள்ள என்பது நுழையும். அப்ப எந்த பகுதியில சுப ஆற்றல் வரும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உச்ச பகுதின்னு சொல்லுவாங்க. இது உச்ச பகுதி இப்ப வடக்கு பார்த்த ஒரு வீடாக இருக்குன்னு வச்சுங்க, இல்ல இண்டஸ்ட்ரியா இருக்குன்னா அந்த வடக்கு மத்தியத்திலிருந்து வடகிழக்கு மூலை வரைக்கும் உச்ச பகுதி, அந்த பகுதியில காம்பவுண்ட் என்பது அமைச்சிக்கலாம். இல்ல சுபகிரக ஆற்றல் என்பது இருக்கு, புதன், குரு, சுக்ரன் சென்டர் மிட் பாயிண்ட்ல என்பது இருக்கும், அந்த இடத்துலயும் வந்து காம்பவுண்ட் கேட் என்பது அமைச்சிக்கலாம். இதுவே கிழக்கு பார்த்த ஒரு கடையாக இருக்கும் பட்சத்துல இல்ல வீடாக இருக்கும் பட்சத்துல, அதாவது கிழக்கு மத்தியத்திலிருந்து ஈசானிய மூலை அந்த வடகிழக்கு மூலை வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உச்ச பகுதின்ற மாதிரி எடுத்துக்கலாம். இல்ல சென்டர் பகுதியிலும் என்பது அமைச்சிக்கலாம். அந்த புதன், குரு, சுக்ரன்லாம் அமைப்புகள்லாம் வரும். இந்த பகுதி என்பது காம்பவுண்ட் கேட் என்பது அமைச்சிக்கலாம். இதை தெற்கு பார்த்த ஒரு வீடு இல்ல கடை என்பது ஏற்படுத்தும் பட்சத்துல அது தெற்கு மத்தியத்திலிருந்து அக்னி மூலை வரைக்கும் உச்ச பகுதி. அதுவே தெற்கு மைய பகுதி புதன், குரு, சுக்ரன் என்பது பாத்தீங்கன்னா அந்த காம்பவுண்ட் கேட் என்பது அமைச்சிக்கலாம். இதுவே மேற்கு பார்த்த ஒரு கடை வீடாக இருக்கும் பட்சத்துல, இண்டஸ்ட்ரியாக இருக்கும் பட்சத்துல மேற்கு மத்தியத்திலிருந்து வடமேற்கு மூலை வரைக்கும் உச்ச பகுதி, இந்த பகுதி என்பது அமைச்சிக்கலாம். இந்த காம்பவுண்ட் கேட் பொதுவாக என்னென்ன அடிகளை வரணுன்ற விஷயம்லாம் இருக்கு. அதாவது 6 அடியிலிருந்து 8 அடி, 10 அடி, 11 அடி, இன்னும் பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியாக இருக்கும் பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா 16 அடி, 17 அடி, இது போன்ற அடிகளும் எக்ஸ்ட்ரா நம்ம போய் கொண்டே போகலாம். இன்னும் 20 அடி இது போன்ற அமைப்பில் ஏற்படுத்திக்கலாம். அந்த மனை அடியில வந்து சில அடிகள்லாம் இருக்கு, அதெல்லாம் கணக்கு பண்ணி அந்த விஷயம்லாம் அமைச்சிக்கணும். இவ்வளவு ஹைட்டு இவ்வளவு லென்த்லாம் இருக்கு. இது எல்லாமே நான் டீட்டெயிலாக ஃபியூச்சர்ல தனித்துவமான பதிவுலாம் போடுறேன். இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.